Students, welcome back to Learning Journey. இப்போ ரீசண்டாக ஒரு ஷார்ட்ஸில் நான் பார்த்தேன், அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் குடி போதையில் சொத்து தகராறில் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு குத்திக்கிட்டு செத்துட்டாங்கன்னு. அந்த மாதிரி. ஸோ குடிச்சாச்சு அப்படின்னா அவங்களுடைய மூளையில் சிறுமூளை இது தாக்கம் ஏற்படும். இதனால் அவங்களுக்கு வந்துட்டு சில நிதானமெல்லாம் தெரியாது இல்லையா? ஸோ இப்போ வந்துட்டு சில பேர் வந்துட்டு குடிச்சிட்டு அவங்க பாட்டில் கம்முன்னு போய் படுத்து தூங்கிடுவாங்க. சில பேர் வம்பிழுப்பாங்க. அதே மாதிரி பிறவி குணம் அப்படின்னா பிறந்ததுலேருந்தே நமக்கு உண்டான குணம். சில பேருக்கு வந்துட்டு சின்ன வயசுலேருந்தே கோவப்படுவாங்க. சில பேர் சின்ன வயசுலேருந்தே யாரையாவது திட்டிகிட்டு இருப்பாங்க. சில பேர் சின்ன வயசுலேருந்தே ஜோக் அடிச்சிட்டு இருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிறவி குணம். இதில் கோபம் நிறையா படக்கூடிய அந்த பிறவி குணம் சில பேருக்கு பிறந்ததுலேருந்தே இருக்கக்கூடிய குணம் தான் பிறவி குணம்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து சொல்லுவாங்க, சாரி சாரி சாரி, நான் கோ கோவப்பட்டுட்டேன், இனிமேல் பட மாட்டேன்னு சொல்லி கொஞ்ச நேரத்தில் கோவப்படுவாங்க. ஸோ அவங்களுடைய கோவத்தை அவங்களாலேயே கண்ட்ரோல் பண்ண முடியாது, அது ஆட்டோமேட்டிக்காக வந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? எப்படி ரோட்டில் வந்துட்டு நம்ம ஒரு வண்டியில் போயிட்டுருக்கோம், ஸ்கூட்டர்லேயோ பைக்லேயோ போயிட்டுருக்கோம். நமக்கு எதிர்க்க பிரேக்கே பிடிக்காத ஒரு லாரி வந்தால் என்னாகும்? ரொம்ப தூரத்துக்கு முன்னாடி வரதுக்கு முன்னாடி அது பிரேக் பிடிக்காதுன்னு தெரிஞ்சால் ஓரமாக ஒதுங்கி போயிடுவோம். நம்ம நேராக நான் கரெக்டாக தான் போகிறேன் அப்படின்னு நினச்சிட்டு நேராக போனோம்னா நம்மளை அடிச்சு தட்டிட்டு போயிடுவாங்க, ஏன்னா பிரேக் இல்லை. அந்த மாதிரி தான் இந்த கோபக்காரங்க என்ன தான் கோவப்பட்டாலும், என்ன தான் சரியாக கோவமெல்லாம் போன பிறகு மறுபடியும் எப்போ வேணால் வரும், எந்த விஷயத்தில். அதுதான் அவங்களுடைய தலை கிரீடமாக நினச்சிக்கிறாங்க. இதில் சுற்றி இருக்கிறவங்க பாதிக்கப்படுவாங்க இல்லையா? ஸோ துஷ்டரை கண்டா தூர விலகு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த படம் சில ஒரு படத்தில் கூட வந்திருக்கு இல்லையா? நாளை முதல் குடிக்க மாட்டேன் சத்தியமடி தங்கம், இன்னைக்கு ராத்திரி தூங்க வேணும் ஊற்றிக்கிறேன் கொஞ்சம் அப்படின்னெல்லாம் பாட்டெல்லாம் வந்திருக்கு. சில ப ஒரு படம், இந்த படம் ஞாபகம் இல்லை, நான் சின்ன வயசில் இருக்கிறப்ப வந்த படம். ஸோ அவங்க வந்து ப்ராமிஸ் நாளைக்கு இல்லைன்னு நான் குடிக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. தண்ணியில் எழுதுகிற மாதிரி தான் அது, சரியான ப்ராமிஸாக இருக்காது.
சில பேருக்கு வந்துட்டு குடிச்சாச்சுன்னா வம்பிழுப்பாங்க. அடி மனசுலேருந்து இல்லாத மறைந்து போன பிரச்சனைகள்லாம் ஊற்றெடுக்கும். குப்பைத்தொட்டியை கிளறுற மாதிரி எல்லாத்தையும் கிளறி வம்பிழுத்துக்கிட்டு இருக்கிற அக்கம் பக்கம் சுற்றி சு சுற்றில இருக்கிறவங்க அக்கம் பக்கம் தன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரையும் போட்டு அடிப்பாங்க, திட்டுவாங்க, என்ன பேசுகிறதுனே தெரியாமல் பேசுவாங்க. அந்த இடத்துல அமைதியாக ஒதுங்கிக்கிறது நல்லது, அமைதியாக இருக்கிறது நல்லது. நம்ம அவங்களுக்கு ஈக்குவலாக பேசவே கூடாது. ஒன்றும் இல்லை, அந்த அண்ணன் தம்பிங்க குடிச்சிட்டு சொத்து பிரச்சனையில் ஒருத்தருக்கு ஒருத்தர் இது பண்ணி செத்துட்டாங்கன்னு சொன்னாங்க இல்லையா? அதே ஒருத்தன் குடிக்காமல் இருந்திருந்தால் கூட அவன் தெளிவாக நிதானத்தில் இருந்திருப்பான், அமைதியாக இருந்திருந்தா. இன்னும் ஒரு இன்னொருத்தன் குடிச்சிருந்தா பேசிட்டு கொஞ்ச நேரம் தூங்கிடுவாங்க. ஸோ ரெண்டு பேரும் குடிச்சனால தான் இப்போ யார் என்ன பேசுகிறோங்கிறது தெரியாது. அடுத்தவங்க என்ன சொன்னாங்கன்னு கேட்டது தான் மனசில் நிற்கும். தான் என்னெல்லாம் அடுத்தவங்க பேசுகிறோங்கிறது அது போயிடும். ஸோ துஷ்டரை கண்டா தூர விலகு. இந்த கோப கோபக்காரங்க, கமெண்ட் அடிக்கிறவங்க, நக்கல் அடிக்கிறவங்க, கிண்டல் அடிக்கிறவங்க, குடிக்கிறவங்க, இந்த மாதிரியான விஷ இடங்கள்லேருந்து கொஞ்சம் தள்ளி இருந்தோம்னா நம்ம மனசு யாரும் உடல்லையோ மனசையோ யாரும் முள் குத்துற அளவுக்கு நம்ம பக்கத்தில் போய் ஆ இந்த இன்ஜெக்ஷன் மாதிரி முள்ளை குத்து, ஏதோ என் கையை காமிக்கிறதா முள்ளை குத்து, முள்ளை குத்துற மாதிரி வார்த்தைகள் எல்லாமே வசைப்பாடுவாங்க. அதனால் துஷ்டரை கண்டால் தூர விலகு. வள்ளம் நமக்கு கஷ்டம் கொடுக்குற மாதிரி இருந்தால் கொஞ்சம் தள்ளி இருந்துக்குங்க. அதே மூஞ்சிக்கு முன்னாடியே நின்று நின்று இருந்தீங்கன்னா அவங்களுக்கு இரிட்டேட் ஆகும். எதுக்கு அந்த இடத்துல நம்ம கொஞ்சம் அடுத்த ரூமில் இருந்தோம்னா அவங்க தெரியாது, மறந்துடும் கொஞ்ச நேரத்தில் இல்லையா? வச்சிடுறேன்.